வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். சமூக தொண்டு, சமூக மாற்றத்திற்கான போராட்டம் இரண்டுமே உயர்ந்த நோக்கங்களை உடையவைதான். ஆனால் உடல் நலமில்லாதவர்களுக்கு உதவுவது, ஏழை மாணவர்களை படிக்க வைப்பது போன்ற சமூக நல தொண்டுகளில் ஈடுபடுவோரை சமூகம் வரவேற்கிறது, பாராட்டுகிறது, உதவியும் செய்கிறது. சில வேளைகளில் சமூக விரோதிகள் கூட இந்த தொண்டுகளுக்கு துணை நிற்கிறார்கள், தங்களின் பாவம் கழுவப்படும் என்கிற ஆன்மீக நம்பிக்கையில். ஆனால் சமூக மாற்றத்திற்கு, அதாவது சாதி மத எதிர்ப்பில் ஈடுபடுவது, சாதி மறுப்பு திருமணத்திற்கு துணை நிற்பது, மணல் கொள்ளையை தடுப்பது போன்றவைகளில் ஈடுபடுகிற போது நாம் கடுமையான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. தீயவர்கள் அனைவரும் நமக்கு எதிராக நிற்கிறார்கள், நல்லவர்கள் ஒதுங்கிக் கொள்ளுகிறார்கள், உயிர் தியாகம் வரை செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே சமூக தொண்டு எளியதுதான், ஆனாலும் சமூக மாற்றம்தான் அடிப்படை தேவை. சமூகத்தை மாற்றாமல் தொண்டு செய்து கொண்டிருப்பது ஓட்டை வாளியில் நீர் இறைப்பதாகவே முடியும்.